அவர்களே, இந்த அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்பிற்குரிய சகோதரர் திருஞான சம்பந்தம் அவர்களே, துணைத் தலைவர் ஜெயக்கொடி அவர்களே, செயலாளர் சரவணன் அவர்களே, பொருளாளர் பரணிதரன் அவர்களே, இணை செயலாளர் அகிலன் அவர்களே, பி ஆர் ஓ சிவானந்தம் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்பாளர்களே, பொறுப்பை ஏற்க வைத்திருக்கிற நம்முடைய துணைத் தலைவர் பேர் மறந்து புருஷோத்தமன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற பொறியாளர்களே, எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிப்பதிலே நான் மகிழ்ச்சி. இந்தியா விடுதலை பெற்ற நாள் எழுபத்தி எட்டாவது நாள். இந்த நாளில் எனக்கு திருமணம் நடந்தது. இந்தியாவிற்கு விடுதலை கிடைத்த நாளில் எனக்கு வாழ்க்கையின் வெளிச்சம் கிடைத்த நாள். ஒரு நல்ல மனைவி எனக்கு அமைந்த நாள். எல்லாரும் பேசுறாங்க, அவர் அவரோட மனைவி பத்தி பேசுறாரு, நம்முடைய திருஞான சம்பந்தம் மனைவி பத்தி பேசினாரு, விடாம பாராட்டினாரு. நான் கோபக்காரன், எங்க வீட்டுக்காரம்மா சாந்தம் கேட்டாரு, நான் கூட கேட்டேன் அப்படியாமான்னு. இல்லைங்க, அவர் கொஞ்சம் பொய் சொல்லுவாரு. நான் வீட்டுக்கு போனல. அதனால பல பேருக்கு மனைவி அமைந்ததே சங்கடமா இருக்கு. நான் கூட நம்ம கிருக்கு சார்பில் எங்க பொருளாளர் துபாய் போறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுகிறார், டூர். சொன்னாரு, மனைவியோட கூட நீங்க வரலான்னு. உடனே டக்குன்னு ரெண்டு பேரும் எழுதியோ, நான் மகிழ்ச்சியா இருக்கிறது தான் துபாய் வரோன்னாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? மனைவி கூட வந்தா மகிழ்ச்சியா இருக்க முடியாது. மனைவி வாழ்க்கையில ஒருவருக்கு சரியா அமைத்து போயிட்டு அவன் பற்றியை யாராலும் தடுக்க முடியாது. கணவன் சரியா இல்லாம மனைவி சரியா இருந்தாலும் அந்த குடும்பம் வெற்றி பெறும். ஆனால் கணவன் திறமைசாலியாக இருந்து மனைவி சரியாக ஆனால் அந்த குடும்பம் வெற்றி பெறுவது மிக மிக கடினம். மருமகன்களை பற்றி சோதிக்க விரும்பினார். மூணு மருமகனும் நம்ம மேல எவ்வளவு பாசமா இருக்கான், அஃபெக்ஷனா இருக்கான் அப்படின்னு சோதிக்க விரும்பி ஒரு போட்ல ஏரியில போறார். மாப்பிள்ளை போட்டை ஓட்டுறாரு, மாமியார் உட்கார்ந்துருக்காங்க. மாமியாருக்கு நீச்சல் தெரியாது. வேணும்னு முதல் மாப்பிள்ளை போறாரு, வேணும்னு ஏரியில விடுறாரு. அந்த மாப்பிள்ளை குதிச்சு காப்பாத்தி கரையேற்றுறாரு.
மறுநாள் காலையில அவர் வீட்டு முன்னாடி ஒரு கார், மாமியார் அன்பளிப்பு. ரெண்டாவது மாப்பிள்ளை போறாரு, அதே மாதிரி அந்த அம்மா விழுது காப்பாத்துறாரு. அவர் வீட்டு முன்னாடியும் ஒரு கார் நிற்குது, அதில் மாமியாருடைய அன்பளிப்பு. மூணாவது மாப்பிள்ளை போறான், இந்த அம்மா விழுது, இவன் பாட்டு போட்லயே உக்காந்துன்னு செத்து தொலைட்டோம், பொண்ணே அவன் பெத்து வளர்த்து வச்சிருக்கலாம் அப்படின்னு எழுதிட்டு விட்டுட்டு வந்துட்டான். மறுநாள் அவனுக்கு முன்னாடி பார்த்தா ஒரு ஃபாரின் காரருக்கு அன்பளிப்பு மாமனார். இப்ப மாமனார் எவ்வளவு கஷ்டப்பட்டு பார்ப்பார்கள். இது கதையாக இருக்கு. அதனால மனைவி நம்முடைய கருணா மாதிரி ஒரு நல்ல மனைவி அமைஞ்ச காரணத்தினால்தான் திருஞான சம்பந்தம் அவர்கள் இவ்வளவு வாழ்க்கையில வெற்றி பெற முடிஞ்சது. இவ்வளவு குறுகிய காலத்துல நான் கூட சொன்னேன், மெட்ரோ அவசரத்தை ஆரம்பிச்ச பிறகுதான் இங்க இதை தொடங்கினாங்க. என்னப்பா உங்களை விட அவங்க மிஞ்சி இருக்காங்கன்னு கேட்டேன். அது நம்ம கார்த்திகேயன் சொன்னாரு, அவர் எப்பவுமே பேச்சில் மன்னர், அவரு தாய் எட்டு அடினா குட்டி பதினாறு அடின்னு அனுப்பி போயிட்டார். ஸோ அப்படி ஒரு எண்பது பேரை சேர்த்திருக்காரு. தலைவராக பொறுப்பேற்று அரசியல் கட்சிகள் தேர்தல் வாக்குறுதிகள் கொடுக்க கொடுத்துருக்காரு. கார் வாங்கிக்கலாம், வேலை வாங்கி கொடுத்துருவேன், ஒரு நம்பிக்கை பணியாற்ற வேண்டும். பொறியாளர்கள் இந்த நாட்டை உருவாக்கக்கூடிய சிற்பிகள். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட கல்லணை உலகத்திலேயே காட்டாற்று வெள்ளத்தை தடுத்து நிறுத்தி பயன்படுத்த முடியும் என்று நிரூபித்தவன் தமிழன் கரிகாலன். ஆனால் கட்டினவன் யாரோ ஒரு பொறியாளர். இன்று வரையில் உலகம் பார்த்து வியந்திருக்கிறது. இதற்கு பிறகுதான் நைல் நதியில குறுக்கவே அணை கட்டியிருக்கான். நைல் நதி குறுக்க அணை கட்டுவதற்கு எந்த தொழில்நுட்பம் பயன்பட்டது என்று ஜெர்மானிய இந்தியாவுடைய தொழில்நுட்பம், குறிப்பாக தென்னிந்தியாவுடைய தொழில்நுட்பம். போன வாரம் ஒருத்தர் பேசினார், ஒரு கூட்டத்தில் பேசுறப்போ, மேட்டூர் அணையை கட்டுறதுன்னு ஆங்கிலேய முடிவெடுக்கிறான். ஆங்கிலேய இன்ஜினியர் ஒரு மாடல் அணையை கொடுக்கிறார். நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு இன்ஜினியர், அவர் பேர் சொன்னார் மறந்து போச்சு. அந்த இன்ஜினியர் மாரியப்பன் நினைக்கிறேன். அந்த இன்ஜினியர் வந்து ஆங்கிலேய கட்டுகிற அணை கட்டினா அது சரியா வராது, உடைச்சுக்கணும், இப்படி கட்டணும்னு சொல்றாரு. பிரச்சனை போய் கடைசியா லண்டன் வரையும் போகுது. அப்புறம் லண்டன்ல இருந்து ஒரு உயர் அதிகாரி வர்றான். ரெண்டு பேர் கட்டின அணையை கட்ட வச்சு ரெண்டுத்துலயும் தண்ணி ஊத்துறாங்க. ஆங்கிலேயன் கட்டின அணை உடஞ்சு போச்சு, தமிழன் கட்டின அணை நின்னுது. அந்த டெக்னாலஜி தான் இப்ப மேட்டூர் அணை கட்டப்பட்டது.
ஆகவே நீங்க பொறியாளர் என்பவர்கள் ஒரு நாட்டை நிர்மாணிக்கக்கூடிய சிற்பிகள். உங்களுடைய கரம் அவ்வளவு சிறந்தது, உங்களுடைய பணி அவ்வளவு சிறந்தது. கட்டமைப்பு பணிக்கு மிக முக்கிய பணி. இதெல்லாம் சரியா இருந்தா தான் நாட்டுடைய பொருளாதாரமே மேம்படும். ஆனா இந்த நாடு இந்த துறையை ஊக்கப்படுத்துவதற்கு முன்வரத்தில்லை. அண்மையில நம்முடைய நிதி அமைச்சர் அவர்கள் வைரம், தங்கம், பிளாட்டினம் இறக்குமதிக்கான வரியை குறைச்சிருக்காரு. ஆனால் ஏழை எளிய மக்கள் வாங்குறது. நான் இந்த சிமெண்ட், செங்கல், ஜல்லி, இந்த கட்டுமான துறைக்கான ஜிஎஸ்டி குறைக்கல. பாருங்க, கட்டுமானத்துக்கு ஜிஎஸ்டி பதினெட்டு விழுக்காடு, சிமெண்ட்டுக்கு இருபத்தெட்டு விழுக்காடு, தங்கத்துக்கு ஆறு விழுக்காடு. இந்த துறை சரியாக இருந்தால்தான் நாட்டுடைய பொருளாதாரம் சரியா இருக்கும். விவசாய தொழில் பொய்த்து வருகிற பொழுது பெருவாரியான மக்களுக்கு வேலை வாய்ப்பு அளிக்கக்கூடியது இந்த துறை. இதை நீங்க சரிப்படுத்தணும். ஆகவேதான் இன்ஜினியர் என்ன கோரிக்கை வைக்கிறியோ அதை தான் பில்டர் வைக்கிறார். பில்டர் என்ன நோக்கத்திற்காக அமைப்புறதோ அதை கான்ட்ராக்டர் வைக்கிறார். இது எல்லாமே நீ வைக்கிற என்ன நோக்கமோ அதான் தொழிலாளி பார்க்கறான். தொழில் நல்லா இருக்கு, எனக்கு வேலை கிடைக்கும். இப்ப இது தனித்தனியே அம்மா சொல்றீங்க, ஒன்னா சேர்த்து பண்ணுவோம் என்று இந்த அமைப்பை தொடங்கி நான்கு ஆண்டு ஆச்சு. கோயம்புத்தூர்ல இரண்டாவது மாநில மூன்றாவது மாநில மாநாடு, கோவை மாவட்ட மாநாடு அமைப்பு அறிவிச்சுங்க, அதிகாரிகளை கூப்பிடுங்க, அவங்களோட விவாதிங்க என்று நேற்று முத்துசாமியோட சண்டை போட்டு வந்தான். பொறியாளர் ஒரு இடத்துல பொறியாளர் பதிவு பண்ணா தமிழ்நாடு முழுவதும் செல்லணும். பதிவை வந்து ரினியூ பண்ண பதிவு வந்து நேற்று இது சம்பந்தமாக நான் கடுமையாக கேட்டது. புதுசா வந்தாலும் யாரு? நான் மட்டும்தான் இந்த இந்த ஃபீல்டு. இது முதலமைச்சர் இடத்துல ரெண்டு முறை நான் பேசியிருக்கேன். இந்த துறையினுடைய அமைச்சர் ஏவாவலி என்னுடைய நெருங்கிய நண்பர். இன்னும் சொல்ல போனால் நான் அவர் அண்ணன் சொல்ல மாட்டேன், என்னப்பா அப்படி பண்ணி இதனால தொழில் பொறியாளருக்கு என்ன கிடைக்கும் என்பதை ஒரு பத்து பக்கத்துல தயார் பண்ணி கொடுத்த உடனே அவர் என்ன பண்ணாரு, பி ஏ கார்த்திகிட்ட கொடுத்து சிஇஎன்சி கிட்ட ஒரு ரிப்போர்ட்டை வாங்கினார். நான் சொன்னேன், இந்த முதல்ல படி, ஒரு ஒரு பேஜா எடுத்து படி ஏற்றுக்கொள்ளலாம் என்று வந்திருக்கிறார்.
இஎன்சி கிட்ட ஒரு ரிப்போர்ட் கேட்க சொல்லி உருவாக்கி ஆங்கிலத்திலும் தமிழிலும் உருவாக்கி அமைச்சரிடத்தில் கொடுத்திருக்கிறோம். வைத்தியநாதன் அவர்கள் கேட்டதை போன்று உறுதியாக இந்த ஆண்டு இறுதிக்குள் பொறியாளர்களுக்கான கவுன்சில் அறிவிக்கப்படும், அறிவிப்ப வைப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, விரைவில் இது சம்பந்தமான ஒரு கூட்டத்தை நான் அமைச்சர், செக்ரட்டரி, அந்த பொறியாளர்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து அதில் உங்களையும் நான் அழைப்பேன். எல்லாரும் கரெக்டாக ஊர் கூடி தேரை இழுத்தாதான் தேர் இழுக்க முடியும். ஆகவே பொறியாளர் கவுன்சில் என்பது உறுதியாக இந்த தொழிலை முறைப்படுத்துவதற்கு, தொழில் செய்பவர்களை சரிப்படுத்துவதற்கு, இந்த தொழில் செய்யக்கூடியவருடைய திறனை உலகளவில் இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப அதை மேன்மைப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த கவுன்சில் அமையும். அதை நோக்கி நாம் பயணிப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து இந்த பொறியாளர் சங்கம் ஒரு வருஷம் ஆண்டுக்கு பீரியட் வைப்பாங்க. நல்ல வேலை இங்க ரெண்டு வருஷம் வச்சிருக்காரு. நான் பல பொறியாளர் சங்க பொறுப்பேற்பு விழாவில் பேசுற போது முதல்ல ஒரு வருஷத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க? பொறுப்பு அவர் ஒரு பத்து பேருக்காவது கார் வாங்கி கொடுக்க முடியும். என்ன சொல்லுவாரு? ஏமா வாழ்க்கை என்பது நான் எல்லா இடத்துலையும் சொல்றது, வாழ்க்கை என்பது ரொம்ப குறுகிய காலம். சுதந்திரம் பெறுகிற போது நமக்கு முப்பத்தி மூணு வயசு மனிதனுடைய சராசரி வயசு. இன்றைக்கு எழுபது வயசு. இது அறிவியல் கொடுத்த நன்கொடை. சரி, எழுபது வயசுன்னு வச்சுக்கோங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சு வயது அப்பா அம்மா சார்ந்திருக்கிறோம். அறுபது வயதுக்கு மேல பிள்ளையை சார்ந்துறோம். அறுபதுக்கும் இருபத்தஞ்சு இடையில இருபது வை நாற்பது ஆண்டு காலம். நாற்பது ஆண்டு காலத்துல இருபது ஆண்டு காலம் இரவு, மீதி இருபது ஆண்டு காலம். இந்த இருபது ஆண்டு காலத்தில் எவன் ஒருவன் சமூகத்தில் தன்னுடைய அடையாளத்தை விட்டு செல்கிறான், அவன் மனித பிறப்பை முழுமையாக நிறைவு செய்தவன். நான் என் வாழ்க்கையை நிறைவு செய்திருக்கிறேன். சட்டமே இல்லாத கட்டுமான தொழிலாளிக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் ஒரு வாரியத்தை அமைத்து, இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்திலும் வாரியம் அமைக்கப்பட்டு ஒரு தொழிலாளி இறப்புல பிறப்பிலிருந்து இறப்பு வரை எல்லா வகையான உதவிகள் கொடுத்து, இந்த முறை நான் தலைவராக வந்த பொழுது வீடு இல்லாத தொழிலாளிக்கு வீடு கட்டுவதற்கு நாலு லட்சம் இலவசமாக கொடுக்கிற திட்டத்தை அறிவிச்சு இவ்வளவும் அறிவிச்சிருக்கிறார். அது இந்த பொன்குமாரால் வந்தது என்பதால் நான் ஒரு நிறைவான வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறேன். ஒவ்வொருவரும் உங்களால் முடிந்த அளவிற்கு சமூகத்தில் நீங்க தொண்டாற்றுங்க. பணம் சம்பாதிக்கிறது மட்டுமே வாழ்க்கை. எதுக்கு பணம் சம்பாதிக்கிறோம்? யாராவது சொல்லுங்க. ஓடி ஆடி ராத்திரி பகல வேலை செய்ய எதுக்கு பணம் சம்பாதிக்கிறோம்?
புரியல. பத்து.